Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் நேற்று தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 55,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையில் இன்று மாற்றமில்லை. தங்கம் விலை கடந்த செப்டம்பர் மாதத்தில் கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. அந்த மாதம் 24ஆம் தேதி ஒரு சவரன் 56,000 கடந்தது. தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் கடந்த அக்டோபர் மாதம் தங்கம் இருந்த நிலையில் கடந்த மாதம் 16ஆம் தேதி ஒரு சவரன் 57,000 தாண்டியது. அடுத்த 3 நாட்களில் ஒரு சவரன் 58,000 என்ற புதிய உச்சத்தை தொட்டது. அதற்கு பிறகு விலை குறைந்த பாடில்லை, மேலும் அதிகரித்தே காணப்பட்டது. கடந்த மாதம் 29ஆம் தேதி ஒரு சவரன் 59,000 என்ற வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது. இப்படியே நீடித்தால் ஒரு சவரன் 60,000 கடந்துவிடும் என்று சொல்லப்பட்டது. விலை உயர்வு பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. எப்போதுதான் விலை குறையும் என்ற எதிர்பார்ப்பையும் கொடுத்தது. இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் கடந்த 2ஆம் தேதியில் இருந்து விலை சற்று குறைய தொடங்கியது. அந்த அளவுக்கு தங்கம் உயர்ந்ததோ அதே அளவுக்கு குறைந்து வருகிறது. சென்னையில் நேற்று தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 55,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு 480 ரூபாய் உயர்ந்து 55,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 60 ரூபாய் உயர்ந்து 6,995 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் இன்று மாற்றமில்லை. வெள்ளி விலை ஒரு கிராம் 99 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி விலை பார்த்திங்கன்னா 99,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.